வீட்டில் நம்ம ஆன்மீக ரீதியா எத்தனையோ பொருளை வாங்கி வைக்கிறோம், எத்தனையோ விஷயங்களை செய்யறோங்க. ஆனா வீட்டில் இந்த ஒரே ஒரு பொருள் இருந்தா மட்டும் போதுங்க, கடன் பிரச்சனை இருக்கவே இருக்காதுங்க. ஆமாங்க, பணத்தை ஈர்க்கவும் நிறைவான வருமானம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணுங்கிற ஆசை எல்லோருக்குமே இருக்குங்க. பலருக்கும் இருக்கும் ஒரே பிரச்சனை, கையில பணமே தங்க மாட்டேங்கிறது தாங்க. இவை அனைத்தும் சரியாகணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வீட்டுல வாங்கி வச்சாலே போதுங்க. அதுதான் வெட்டிவேர். இது ஆன்மீக ரீதியாகவும் வாஸ்து சாஸ்திரத்திலும் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கியமான பொருளுங்க. இத பூஜை அறையிலையும் பணம் வைக்கும் இடத்துலையும் வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லதுங்க. விளக்கேற்றும் போது திரியுடன் ஒரே ஒரு வெற்றி வெற்றி வேரையும் ஏற்றி வழிபட வழிபடவும் செய்யலாம். இதனால மகாலட்சுமி வீட்டுல குடியேற ஆரம்பிப்பாளுங்க. இதனால வறுமை நீங்கி கடன் பிரச்சனை காணாமலே போயிருங்க. பண வரவும் அதிகரிக்கும். அனைத்திலும் வெற்றி நிச்சயங்க.